இப்போ நம்ம பார்க்க போகிற சம் பாருங்கள். எந்த மிக சிறிய எண் 16, 24, 36 மற்றும் 54ஆல் வகுப்படும் போது மீதி 6 கிடைக்கும்? இதுதான் சம்மு. இது பாருங்கள், இது வந்து எல்சிஎம் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு சம் கொடுத்தாலே ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்சிஎம் பார்த்துடணும். ஓகே, அவங்க கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் பார்க்குறோம். 16, 24, 36, 54. எது எடுக்கலாம்? நாலாவது வாய்ப்பாடு எடுக்கலாமா? ஏன்னா பேசிக்காக நம்ம ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டில் போடலாம் ஃபஸ்ட்டு. 16 அப்படிங்கும்போது 8, 12, 18, 27. ஓகே, மறுபடியும் ரெண்டாவது வாய்ப்பாடில் பார்த்தா 4, 6, 9, 27. இப்போ மூணாவது பார்த்தோம்னா 4, 2, 3, 9. மறுபடியும் மூணாவது பார்த்தோம்னா அகைன் ரெண்டாவது பார்த்தோம்னா 2, 1, 1, 3. ஓகே, இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கிறதெல்லாம் பெருக்கலாம். 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 3 12, 12 இன்ட்டு 3 36, 36 இன்ட்டு 2 ஒரு 6 2 12 12 மிச்சம் 1, ஒரு 3 3 6 6 1 22. இப்போ அடுத்து இங்கே என்ன இருக்குது? 2 இன்ட்டு 3 6. அப்போ 72 இன்ட்டு 6 போடுங்க. 72 இன்ட்டு 6, ஒரு 6 2 12 மிச்சம் 1, 36 42 43. ஓகே, எவ்வளோ வந்திருக்கு? 432. மீதி 6 கிடைக்கும் அப்படின்னா அந்த மீதி அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டாலே நம்ம வந்து அதை கூட்டணும். ஓகே, அப்போ நம்மளோட ஆன்சர் என்ன அப்படின்னா 438. ஓகே, இந்த மாதிரி ஒரு சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்சிஎம் பார்க்கணும். அந்த எல்சிஎம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மீதி அப்படிங்கிற வார்த்தை பார்த்தாலே அதை வந்து கூட்டணும். அப்படி கூட்டும்போது நம்மளுக்கான விடை கிடைக்கும். அப்போ 438ஆல் 16, 24, 36 மற்றும் 54 வகுக்கும்போது மீதி 6 கிடைக்கும். ஓகே, நம்ம இதை கிராஸ் செக் பண்ணிடலாம். 438ஐ 16ஆல் வகுத்து பார்க்கலாம். 438ஐ 16ஆல் வகுக்கிறோம். இது ஒரு 2 டைம் போட்டு பார்க்கலாமா? ஒரு 6 6 2 12க்கு 2 மிச்சம் 1, ஒரு 2 2 2 1 3. அப்போ பேலன்ஸ் என்ன வரும்? 1 1. அடுத்து 18 கீழே இருக்கிறோம். ஒரு 5 டைம்ஸ் போட்டு பார்த்தா 30 0 மிச்சம் 3 5 5 3 8. ஓகே, ஒரு 7 டைம்ஸ் போடலாம். 7 டைம்ஸ் போடும்போது 6 இன்ட்டு 6 36, 42க்கு 2 மிச்சம் 4, ஒரு 7 7 7 4 10 11. ஓகே, நம்மளுக்கு பேலன்ஸ் 6 வந்துருச்சு. ஓகே கைஸ், நீங்கள் இந்த மாதிரி ஒரு மேக்ஸை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்சிஎம் பார்த்துடணும். எல்சிஎம் பார்த்துட்டு மீதி அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தாலே அதை கூட்டிடணும். ஓகே, இதுதான் உங்களுக்கான விடை.